கடுமையான வெயிலை விட கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல நமக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய 6 நாட்களுக்கு கடுமையான வெப்பம் தமிழ்நாட்டில் தீவிரமானாலும் ஒரு சில இடங்களில் நமக்கு கனமழை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா பலரும் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, உள் மாவட்டத்தில் எங்களுக்கெல்லாம் மழை வரல, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் எங்களுக்கு வந்து மழை வரல, வெயில் தான் ரொம்ப தீவிரமாக இருக்கு, எப்போதான் எங்களுக்கு ஃபுல்லாக மழை வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் நம்ம பதில் கொடுக்குறோம். இந்த உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் முழுவதுமாக மே முதல் வாரத்தில் நமக்கு மிதமான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த ஏப்ரல் முடிகிற வரைக்கும் வெயில் கடுமையாக தான் இருக்கும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இருக்காது. கிட்டத்தட்ட 41 டிகிரி செல்சியஸ்லேருந்து 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை அப்படிங்கிறது தொடர்ந்து உயரும். ஏற்கனவே நமக்கு கடந்த மார்ச் மாதத்திலேருந்தே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இயல்பிலிருந்து நமக்கு 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான வெயிலுடைய தாக்கம் உள் மாவட்டத்தில் பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே நிலைமை தான். நமக்கு வந்து ஒரு 6 நாட்கள் 7 நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் குறையாது. மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக உங்களுக்கு மாலை மற்றும் இரவு நேரத்தில் மட்டும் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதனால பகல் நேரங்களில் மழை வருமானு வேற கேட்டிருக்கீங்க. பகல் நேரங்களில் கண்டிப்பாக மழை கிடையாது. அது மே மாதமாகவே இருந்தாலுமே கூட பகலில் வெயிலுடைய தாக்கம் கடுமையாக தான் இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் மட்டும்தான் இந்த வெப்பசலன இடிமழையும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். அதனால மே முதல் வாரத்திலிருந்து ஒரு மிதமான மழையாக தொடங்கி இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்திலையும் இந்த இடிமழை அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் தற்போது சொன்னது போலதான் பகல் நேரங்களில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்கும். அதிகபட்சமாக தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக ஈரோடு மாவட்டங்கள் தான் நமக்கு முதல் இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் சேலம் மற்றும் கரூர் மாவட்டங்களிலும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிக கடுமையாக நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா பகல் நேரங்கள் 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் இந்த நேரங்களில் தான் நமக்கு அந்த வெயிலுடைய உச்சத்தை நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட பல இடங்கள் ரொம்ப அனல் காற்றும் வீசி இருக்கு கடந்த 24 மணி நேரத்துல. இந்த மே முதல் வாரத்திலிருந்து தான் உங்களுக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்ய தொடங்கும் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. அடுத்ததாக கடலோர மாவட்டங்கள் பத்தி கேட்டிருக்காங்க. என்ன ப்ரோ நீங்க சென்னை மட்டுமே நீங்க சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம கடலோர மாவட்டங்கள் பத்தி தான் நம்ம சொல்றோம். அதனால வானிலை அறிக்கையை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கண்டிப்பா மழை கிடையாது. அதுல நம்ம தெளிவா சொல்லியாச்சு. ஆனா பலரும் கண்டிப்பா மழை வரணுங்கிறத நீங்க வந்து கமெண்ட்ல போடுறீங்க. அதற்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நம்ம தேதிகள் வந்து சீக்கிரமா உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துல பகல் நேரங்கள்ல 41 டிகிரி செல்சியஸ் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இப்போ திருச்சி, தஞ்சாவூர் கூட இப்போ வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. வெறும் உள் மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து வெப்பம் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. டெல்டாவில் கூட நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கு. அடுத்ததாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மழை வாய்ப்புகள் எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், கன்னியாகுமரியில நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு. தென்காசியில, குற்றாலத்துல நமக்கு அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். அதிகப்படியான தண்ணீர் ஏற்பட்டது. ஆனா இப்போ நமக்கு வந்து தென்காசி போன்ற பகுதிகளில் மழை வாய்ப்பு குறைந்ததுனால குற்றாலம் போன்ற பகுதிகளெல்லாம் நீர் வரத்து அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஆனாலும் மறுபடியும் அடுத்து வரக்கூடிய மே முதல் வாரத்துல மழை வாய்ப்பு உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அருவிகள்ல நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. மே முதல் வாரத்துல நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவை எதிர்பாருங்க நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சீக்கிரமாவே இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. அதை தொடர்ந்து நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவையும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.